4 ஆண்டு காலம் 9 மாதம் 24 நாள் நான் எம்பியா இருந்திருக்கேன். 1760 நாட்கள் மொத்தம். பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கு 218 நாள் போயிருக்கேன். நாடாளுமன்ற நிலைக்குழு கூட்டத்துக்கு 51 நாள் போயிருக்கேன். பயண நாட்கள் 224, தொகுதியில் இருந்த நாட்கள் 912, தொகுதிக்கு வெளியே பணியில் இருந்த நாட்கள் 355 நாட்கள், 1760 நாள் முடிஞ்சு போச்சு. இதுக்கு இடையில கல்யாணம், காதுகுத்து, கோயில் திருவிழான்னு 162 நாள் அது உள்ள போயிருக்கோம். இது எப்படி முடியுதுன்னா, நமக்கு ஒண்ணும் குடும்பம் கிடையாது, புள்ள குட்டி கிடையாது, அம்மா அப்பா கிடையாது, நம்ம தனி ஆளு. அதனால குடும்பத்துக்கு நம்ம நேரம் செலவிட வேண்டியது இல்லை. அந்த நேரத்தையும் நம்ம தொகுதியில செலவிடுறோம். தனி ஆளா இருக்கிறதுனால நமக்கு தொழில் பிசினஸ் ஒண்ணும் கிடையாது. அரசாங்க சம்பளம் கொடுக்குறாங்க, அதுலயும் 10,000 ரூபாய் வறுமையில் இருக்கிற 10 முதியவர்களுக்கு நான் 4 வருஷமா ஓஏபி கொடுத்துட்டு இருக்கேன். அதை வாங்கி செலவு பண்ணிட்டு நம்ம பொட்டாடு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் பார்த்து ஏன் பொய் சொல்றாங்க? பாஜக ஆட்சியை கிழித்து தோரணம் கட்டி தொங்க விட்டுற நாங்கெல்லாம் சேர்ந்து நாடாளுமன்றத்துல. அதற்காக 2 முறை நான் நாடாளுமன்றத்திலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறேன். என்னை மாதிரி ஒரு உறுதியான நிலைப்பாடு உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்களுக்காக பேசுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கரூரின் குரலாக ஒலிக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், என் அப்துல்லா அண்ணன் மாதிரி இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் ஒண்ணும் பண்ண முடியாது, அவர் ராஜ்யசபால இருக்காரு. திரும்பி நாடாளுமன்றத்திற்கு வரக்கூடாது என்று பாஜக நினைக்கிறது. நாங்கள் எங்கள் பிள்ளையை, எங்களுக்காக குரல் கொடுக்கிற நாடாளுமன்ற உறுப்பினரை நாங்கள் நாடாளுமன்றத்திற்கு அனுப்புவோம் என்று நீங்கள் முடிவெடுத்து கை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.